முருகாசரணம். குருவும் அடியவர் அடியவர் அடிமையும் மருணமணியணி கணபன விதகர குடில செடிலனும் நிகரண வழிபடு குணசீலர். குழுவி ஒழுகுதல் தொழுகுதல் விழுகுதல் அழுகு தழுமிழி நலமிழி பொறையிழி குசல களையிழி தழையிழி நிலையிழி விழை மாதர் மருவு முழையனும் அழகினில் இடறியும் அழகமளவனவியில் மருகி மகரமெரியிரு கடலினில் முழுகியும் முழலாமே. வயலி நகரினில் அருள் பெறவையில் மிசை உதவு பரிமள மதுகர வெகுவித வனசமலரடி கனவிலும் நனவிலும் மறவேனே. வயலி நகரினில் அருள் பெற மயில் மிசை உதவு பரிமள மதுகர வெகுவித வனச மலரடி கனவிலும் நனவிலும் மறவேனே. வனச மலரடி கனவிலும் நனவிலும் மறவேனே. உருவு பெருகையல் கரியதோர் முகிழனும் மருது வெறிபட முறைபட வரைதனில் உரலினொடு தவள் விரகுழ இளமையும் மிக மாறி உமிழ நிறைகளின் இடர்கட வடர்கிரி கவிதை இடைவள வதுகையும் நிலைகட உளவில் நிலவரை உருவிய வறுமையும் ஒரு நூறு. நிருவரணமுக வரசர்கள் வழிதவ விசையன்றத முகழ் நடவிய வெளிமையும் நிகிழ சகதல முறையும் செய்யும் அரிதிரு மருகோனே. நிகிழ சகதல முறையும் செய்யும் அரிதிரு மருகோனே. நிலவு சொறிபடை வயல்களும் நெடுகிய குடக தமணியும் நளினமும் ஒருவிய நிலவு சொறிபலை வயல்களும் நெடுகிய குடக தமணியும் நளினமும் அருவிய நெருவை நகருரை திருவுரு அழகிய பெருமாளே. நெருவை நகருரை திருவுரு அழகிய பெருமாளே. நிலவு சொறிவளை வயல்களும் நெடுகிய குடக தமணியும் நளினமும் அருவிய நெருவை நகருரை திருவுருவழகிய பெருமாளே. வயலி நகரிலுள்ளருள் பெற மயில் மிசை உதவு பரிமள மதுகர வெகுவித வனசமலரடி கனவிழும் நனவிலும் மறவேனே. வனசமலரடி கனவிழும் நனவிலும் மறவேனே. நனவிலும் மறவேனே.